சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ மாயா மேலே வந்து ரகுராம் வந்து எவ்வளோ அன்பா பாசமாக இருக்காங்கங்கிற மாதிரி சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. ரகுராம் வந்து மாயா கூடயே வந்து வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போகிறதில்ல. நீங்கள் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்து கையை பிடிக்கிறாங்க நம்ம மாயாவோட கையை. நீ இந்த வீட்டை விட்டு போறியா, என்னால் நம்பவே முடியல. வீட்டில் இருக்கிற யாருமே வந்து இந்த தட்டி கேட்கவே இல்லை. இந்த வீட்டுக்காக நீ எவ்வளோலாம் உதவி செஞ்சுருக்க. நான் இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் எங்கள் அம்மா என்னை விட்டு போனதாக துளி கூட கவலை வந்ததில்லை. ஆனால் இப்போ கவலையாக இருக்குது பெரியம்மா, ஏன்னா உங்களை நான் என் அம்மாவை தான் பார்க்குறேன் அப்படின்னு சூப்பராக வந்து மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றா அவங்க கையை பிடிச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னது ஜானகி இன்னமும் காணுமே. ஜானகி சும்மா மனசை மாற்றிடலாம், நான் வாக்குறுதி கொடுக்குறேன்லாம் எதுவும் சொல்லாத, அவள் கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போகணுன்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டாங்க. ரகுராம் வந்து அவங்க அம்மா பேச்சை வந்து மீற மாட்டாங்க போல இருக்குது. இந்த முடிவை யார் எடுத்தது? மாயா வந்து என்கிட்ட சொன்னா, நான் தானே எடுத்திருக்கேன். அப்புறம் எப்படி என் பொண்ணை நான் தனியாக வந்து அமுச்சு வைக்க முடியும்? சரி, தப்பு பண்ணது மாயாவாக இருக்கலாம், ஆனால் முடிவு எடுத்தது யார்? நான் தான். நான் தான் சபையில் வந்து சொன்னேன். அப்போ நான் என்னையும் தானே வீட்டை விட்டு துரத்தணும். எனக்கு ஒரு நியாயம், ஏன் பொண்ணுக்கு இப்படி ஒரு முடிவா? இதை நான் துளி கூட ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல தனலட்சுமிலேருந்து எல்லாரும் வந்து ஹக் பண்ணுறாங்க. பாட்டி, என்னால் மாயாவை பிரிஞ்சே இருக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவ நம்ம வீட்டில் இருந்தான்னு வச்சுக்கேன், போன ரெண்டு சம்பந்தி குடும்பங்களும் வந்து திருப்பி நம்ம வீட்டுக்கே வரமாட்டாங்க. இதை நம்ம தான் சரி செஞ்சு ஆகணும். நான் ஒன்றும் நிரந்தரமாலாம் வந்து அனுப்பலை, சொந்தக்கார பொண்ணாக வரட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீட்டிலே தங்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப பத்மா பார்வதி கிட்ட வந்து சாரு வந்து பேசுகிறாங்க. இவ இந்த வீட்டை விட்டு போகிறா, ரகுராம் கூட எந்த முடிவும் இல்லாமல் அமைதியாக தான் இருக்காங்க. ரகுராம் இது மாதிரி பேசுனது கூட ஒரு நல்ல காரணம் தான். மாயா வந்து வீட்டை விட்டு போயிட்டானா நிச்சயம் சீனி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறத விட வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லைங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஒரு நியாயம்னா, நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மாயாவை இந்த வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது, அது மாதிரி நம்ம இனிமேட்டு மாயா வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுங்கிற மாதிரி தான் முடிவில் வந்து இருக்கணும்னு அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களாம் இப்படி யோசிக்கிறாங்க. நம்ம ரகுராம் வந்து வேறு முடிவில் இருக்காங்க. இதை வந்து யார்ட்டையும் எதுவும் சொல்ல, பெரியப்பா நான் போயிட்டு வரேன், எனக்கு நல்ல அப்பாவாக நீங்கள் இருந்தீங்க, நான் யார்கிட்டையும் உங்களை நான் விட்டு கொடுத்ததே இல்லை. பாட்டி மேலே நீங்கள் மரியாதை வச்சுருக்கீங்க, நானும் தான் மரியாதை வச்சுருக்கேன். சரி, நான் தப்பாக சில முடிவெல்லாம் எடுத்திருந்தா ரொம்பவே வந்து சாரி, மன்னிச்சிருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்கள்கிட்டயா வந்து பேசும்போது மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன ஒரு நியாயம் இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் வந்து நியாயம் சொல்லிக்கிட்டு இருக்கிற ரகுராமே வந்து அமைதியாக வந்து இருக்கீங்க, இது நியாயமா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. முடிஞ்சு போன விஷயத்துக்கு ஏன் திருப்பியும் வந்து வாசிக்கிறீங்க, அமைதியாக இருங்கங்கிற மாதிரி பத்மா வந்து பேசுனாங்க. என் வாயை வந்து அடக்கிடலாம், ஆனால் மாயாவை வீட்டை விட்டு துரத்துறது ரொம்ப தப்பு. இந்த வீட்டுக்கு மாயா என்னென்னலாம் செஞ்சிருப்பா யோசிச்சு பாருங்க. சிவராமனை காப்பாற்றிருக்கா, ரகுராமனை காப்பாற்றிருக்கா, ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து நம்ம மாயா வந்து முன்ன தான் நடத்தி கொடுத்துருக்கா. அப்போல்லாம் உங்களுக்கு மாயாவோட உதவிக்கு நன்றி சொன்னீங்க.
ஏன் பாட்டி நீங்களும் தானே வந்து அங்கே இருக்கும்போது நன்றியெல்லாம் சொன்னீங்களே ரகுராமை காப்பாற்றும் போது, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம மணி. நீங்களும் வீட்டை விட்டு போகிறீங்களா என்ன அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மணி வந்து அமைதியாயிட்டாங்க. எனக்காக யாரும் சண்டை போட வேணாம், விடுங்க பார்த்துக்கலாம், என் மேலே அன்பு பாசமாக இருக்கீங்க மாமா, விடுங்க மாமா மணி மாமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாயா எப்படி இருந்தாலும் வந்து போயிட்டாலே மன உளைச்சலாக வந்து இருக்காங்க. யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் வந்து அப்படியே எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறப்ப ரகுராமும் வந்து அதே பஸ்ஸில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. அந்த பஸ்ஸில் ஆல்ரெடி தான் உட்காந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. நம்ம ரகுராம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம மாயா வந்து பஸ்ஸில் வந்து ஏறுறப்ப இந்த ஊருக்கு இப்போ தான் வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயே என் அப்பா இருக்கிற இடத்துக்கு வந்து என்னை அமுச்சு வச்சுட்டாங்களே, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பஸ்ஸில் வந்து ஏறி சீட்டில் வந்து உட்காடுறாங்க. இந்த வீட்டை விட்டு போகும்போது என் குடும்பத்தையே நான் பிரியிற அளவுக்கு சோகமாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப டக்குன்னு ரகுராம் வந்து உட்காந்துட்டாங்க. ரகுராம் பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேரும் மனசளவில் வந்து ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்க. மனசுலேயே வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம் வந்து அந்த இடத்துல, என்னம்மா நீ ஒரு முடிவு எடுத்த, உன்னை வீட்டை விட்டு துரத்துனாங்கன்னா அந்த முடிவை நான் தானே சபையில் வந்து சொன்னேன், அப்போ நான் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்துன மாதிரி தானே அர்த்தங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கிஷோருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஜானகி. இது மாதிரி உங்கள் பொண்ணு இங்கே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லும்போது இல்லையே வரவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. மாயா எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம புவனேஸ்வரி அவங்க வில்லி குரூப் எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சீனுக்கு ஒன்றுமே புரியாமல் பாட்டமாகி அப்படியே தேடலாம் மாயாவை அப்படின்னு சொல்லி தேடலான்னு வந்து சிவராமன்லேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. ரகுராமை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ரகுராம்கிட்டையும் வந்து இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்க்குறப்ப ரகுராமையும் காணுன்னு அப்போ தான் தோணுது அவங்களுக்கு, அச்சச்சோ அப்படின்னா ரகுராமும் வந்து வீட்டை விட்டு மாயா கூட வந்து கிளம்பி போயிட்டாங்களா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரகுராம் இல்லாமல் இந்த கல்யாணத்தையே வந்து நடத்தி வைக்க முடியாதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. மாயா நான் என்றைக்குமே உனக்கு ஆதரவாக தான் இருப்பேன், இவங்க என்ன வேணான்னு சொல்லிட்டு போட்டோம், கண்டிப்பாக நான் உனக்கு கூட தான் நிற்பேன், வா போகலாம், நீ என் பொண்ணாக இருக்கிறப்ப என் பொண்ணை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், தனத்துக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தானே அப்பாங்கிற ஸ்தானத்துலேருந்து உங்கள் ரெண்டு பேரையும் நல்ல விதமாக பார்த்துக்கணும், பொண்ணை பத்திரமா வந்து பார்த்துக்கிறவன் தானம்மா வந்து உண்மையான தகப்பன், நான் உன்னை பொண்ணாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சாரி நான் என்னோட பையனாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு ரகுராம் வந்து பிச்சு உதறாங்க அந்த இடத்துல. எங்கே போக போகிறோம், நமக்கு இருக்கிற ஒரு வயல்வெளி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து தோட்டம் துறவோட சூப்பரான ஒரு வீடு இருக்குது, பண்ணை வீடு, அந்த பண்ணை வீட்டுக்கு தாம்மா போக போகிறோன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயா என்னையா நீங்களாம் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி அந்த பண்ணை வீட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க. நாங்கள் இங்கே இருக்கோங்கிற விஷயம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது. அச்சச்சோ என்ன இப்படி சொல்கிறாங்க, இருப்பினும் வந்து ஐயாவை காணும்னு சொல்லி எல்லாரும் தேடுவாங்களேன்னு சொல்லிட்டு அங்கே ஜானகிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஜானகி வந்து எடுத்து பேசுனாங்க. ரகுராம் ஐயாவும் மாயாவும் இந்த வீட்டில் தான் இருக்காங்க, வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல.